Drug Abuse Awareness Program organized by our department from Social Work. Our goal is simple: to say no to drugs and yes to life. Let's begin this meaningful event by seeking the blessings of the Almighty. Now I invite the students for the prayer song. Let us raise up for the prayer song.
A warm welcome to all dignitaries on the dais. To begin with, we are happy to have um, Doctor Lali, Unit Head D G S Medical from G H N L C India Limited. Uh, Madam, we heartily welcome you for this occasion. And we are happy to have Doctor S. Vijay Kumari, Chief Medical Officer, General Hospital Psychiatry Wing. And uh, with immense pleasure, I welcome our uh, respected Principal, Madam Doctor S. Devi.
Now it is the time for felicitation and honoring for the guests of this day.
ஆக்சுவலாக இன்னைக்கு நாங்கள் இங்கே ப்ரோக்ராம் பண்ண வந்தது வந்து drug abuse and prevention. Drug அபியூஸ்னால் என்ன தெரியுமா? ஏதாவது ஐடியா இருக்கா அந்த டாபிக் பற்றி? ட்ரக் அபியூஸ், ட்ரக்னா என்ன? போதையா? ஸோ ட்ரக்குன்னா போதை மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நாங்கெல்லாம் டாக்டர்ஸு, என்ன கொடுக்குறோம் நாங்கள் பேஷண்ட்டுக்கு? மெடிசனுக்கு இன்னொரு பேர் என்ன? அப்புறம் நீங்கள் ட்ரக்குன்னா போதைன்றீங்க. ஸோ ட்ரக்குன்றது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அது ரொம்ப நிறைய நல்லது பண்ணுது. அதை வந்து கெட்டதாக மாற்றுறது யாரு? இப்போ அதே சமயத்தில் அப்போ ட்ரக்குன்னு ஃபர்ஸ்ட் கேட்டு தான் போதைன்றீங்க எல்லாரும். ஸோ இப்போ நல்ல ஒரு விஷயம் வந்து கெட்டதாக மாறுது, யாரால மாறுது? உங்களால தானே மாறுது, உண்மையா? சரி, ஓகே, அதை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நிறைய நேரம் பேசலாம் அப்படின்னு தான் சொல்லி வந்தோம். சில டிஃபிகல்டிஸ்லாம் வந்து அப்படியே ப்ரோக்ராம் லேட் ஆகிட்டே போயிட்டு இருந்தது. அதனால உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நீங்கள் எதிர்பார்க்குற டைம்குள்ளே நாங்கள் முடிக்க ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி கெனாபிஸ், அந்த கஞ்சா சாப்பிட்றது ஃபாரின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். திடீர்னு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எதிர்க்க இருக்க வழியில இருக்கவங்களெல்லாம் வந்து சுட்டுட்டான் அப்படியெல்லாம் சொல்லி எல்லாம் பேசி ஒரு ஏன் மோட்டிவேஷனல், ஒரு மூர்க்கத்தன்மையான ஒரு பிஹேவியரை கஞ்சா வர வைக்கும். நிறைய பேர் சூசைட் எல்லாம் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள மனச்சிதைவு நடக்கும். அந்த ஸ்கிசோஃப்ரீனியா மாதிரி அந்த காட்சிகள், அந்த மனச்சிதைவு நடந்து ஒரு மாய தோற்றம். எப்படின்னா காதுல யாரோ அவங்கள பேசுற மாதிரி கூப்பிடுற மாதிரி, நீ எதுக்கு உயிரோட இருக்க, செத்துப்போ அப்படின்னு எல்லாம் குரல் தொந்தரவெல்லாம் இருந்து அதனால சூசைட் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் இருக்காங்க. நிறைய பேர் இந்த ஆல்கஹால் பேஷண்ட் எல்லாம் ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம போயிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் உங்களுக்கு தயவு செய்து தர வேண்டாம். நிக்கோட்டின் சொல்றப்ப சிகரெட்ல இருக்க ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல்லாம் என்ன பண்ணுது, ரத்தத்துல கலந்து நம்ம அட்ரினல் கிளாண்ட், கிட்னிக்கு மேல ஒரு கிளாண்ட் இருக்கும், அது மூலமா அட்ரினலின் எபினெஃப்ரின் ஒரு ஹார்மோனை சுரக்க வச்சு பிபி, பல்ஸு எல்லாத்தையும் அதிகப்படுத்திடும். அதுவுமே நல்லது இல்லை. லங் கேன்சர் அந்த மாதிரி நிறைய உறுப்புகள்லாம் கேன்சர்லாம் வருது. ஸோ எனக்கு கொடுத்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து சகாயராஜா சார், அப்புறம் தாமரை சார் எல்லாம் இருக்காங்க. Thank you so much, all the best.
Thank you so much for the valuable words, sir. We are truly honored our dedicated, people-friendly, and hardworking person. Our guest, Mister Tamarai Selvan sir, Secretary, People Service Group, N L C I L, to address the gathering.
உங்களுடைய பொன்னான நேரங்களை செலவு செய்து கிட்டத்தட்ட பல மணி நேரங்களை செலவு செய்திருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, எனக்கு தெரிந்து ஒரு நூறு மணி நேரத்துக்கு மேல செலவு செய்து இங்கே அமர்ந்து இருக்கும் அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆளுக்கு ஒரு மணி நேரம்னா இங்க ஒரு நூறு பேருக்கு மேல இருக்கீங்க. ஸோ நூறு மணி நேரம், நூறு மணி நேரத்துல என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவ்வளவு வேல்யூபிளான விஷயம், அவ்வளவு மதிப்பு மிக்க விலை மதிப்பு இல்லாத நேரம். இன்றைக்கு என்ன நிகழ்ச்சிக்காக இங்கே கூடியிருக்கிறோம் சார்? எதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறோம்? எந்த ஒரு நிகழ்ச்சியுமே விருப்பம் இல்லாமல், நான் திரும்பவும் சொல்றேன், எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. எத்தனை பேர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கிறது தான் முக்கியம். உங்கள் மனதளவில், சிந்தனை அளவில் ஒரு இடத்தில் நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கு இருப்பதில் அர்த்தமே இல்லை. எவ்வளவு நேரம் மருத்துவர் போல எங்களை போல எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் அது உங்களிடம் வந்து சேராது. அது நிச்சயமா அவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஏன் பேசுறோம் அப்படின்னா, ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு ஒரு நிகழ்ச்சின்னு சொல்றேன், ஒரு ten percentage, twenty twenty பர்சன்டேஜ்லாம் உண்டு. எந்த ஒரு வேலையிலையும் ஒரு இருபது பேர் ஒழுங்கா வேலை செய்வாங்க. எல்லா இடங்கள்லயும் ஒரு இருபது சதவீதம் சரியா இருக்கும். டுவெண்ட்டி எயிட்டி அப்படின்லாம் சொல்லுவோம் எங்களுடைய துறைகள்ல. எண்பது சதவீதமான மக்கள் அது உள்ள வரமாட்டாங்க. ஒரு இருபது சதவீதமான பேர் தான் வருவாங்க. அந்த இருபது சதவீதத்துல ஒரு ஐந்து சதவீதம் தான் அப்படியே இன்வால்வ் ஆகும், உள்ள வரும், கவனிக்கும். இப்போ நான் இங்க சொல்ல வர்றதுல என்னன்னா, அந்த இருபது சதவீதத்துல நீங்க யாரு இருக்கமா இல்லையா தனித்தனியா முடிவு பண்ணிக்கோ. அந்த இருபது சதவீதத்துல அஞ்சு சதவீதம் சொன்னோம்ல, அதுல நீ இருக்கியா இல்லையான்னு நீ முடிவு பண்ணு. அவ்வளவுதான். செய்திகளை எடுத்து செல்வதும் விட்டு செல்வதும் உங்களுடைய பொறுப்பு. முடித்துவிடும், உங்கள் வளர்ச்சியை முடித்துவிடும். நீங்களாக இருக்கலாம், உங்க நண்பர்களாக இருக்கலாம், உங்களை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அந்த போதை பழக்கத்தை தெரிந்து அவங்க போறாங்க அப்படின்னா அவர்களை விடுவித்து கொண்டு வருவது நம்மளுடைய கடமையாக இன்றைக்கு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.